அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அப்பாக்களுக்கு செல்வாக்கை உயர்த்தி தரும் ஆண் குழந்தைகள் பிறந்த தேதி எது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பிறக்கும் தேதியில் நிகழும் கிரக நிலை மாற்றங்களும் மற்றும் அல்ல பிறந்த தேதியில் உள்ள எண்களும் தனி ஒரு நபரின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க செல்வந்தராக கூடிய பலன்களை கொண்டு வரும் என எண் கணித நிபுணர்கள் குறிப்பிடுகிறார். அந்த வகையில் எந்த தேதியில் பிறந்த பெண்கள் அவர்களின் பெற்றோர்களுக்கு நல்லதை அளிப்பார்கள். குறிப்பாக பெற்றோர் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எது நடக்கும் என்பதை பற்றி பார்க்க போகிறது. பிறந்த தேதி மற்றும் பெயரின் அடிப்படையில் பெறப்படும் நியூமராலஜி எண்கள் நம் எதிர்காலம் மற்றும் நன்மை சார்ந்தவர்களின் எதிர்காலத்தை கணிக்க உதவும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்ற நிலையில் எந்த தேதியில் பிறந்த குழந்தைகள் தந்தைக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்கிறோம். குறிப்பாக எண் கணிதப்படி எந்த ஒரு மாதத்திலும் மூன்றாம் தேதியில் பிறந்த பெண்கள் ரேடிக்ஸ் எண் கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். ஆதிக்க பண்புகளும் பெயர் பெற்ற இந்த எண் மூன்று கொண்டவர்களின் குரு பகவானின் ஆசி நிலையில் தங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும் நபர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள். குறிப்பாக தன் தந்தைக்கு மாபெரும் செல்வந்தராக கூடிய வளர்ச்சியை தருவார்கள். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அதாவது மாதத்திலும் மூன்றாம் தேதியில் பிறந்த குழந்தைகள் ரேடிக்ஸ் எண் கொண்ட மூன்று கொண் கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். நியூமராலஜியின் மூன்று கொண்டவர்கள் அடிப்படையில் ஆக்கப்பூர்வமான சிந்தனையாளர்களாகவும் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நபர்களாகவும் கருதப்படுகின்றனர். அந்த வகையில் தங்களை சுற்றியுள்ளவர்களின் நல்வாழ்வுக்கு தன்னால் முடிந்த ஆக்கப்பூர்வமான விஷயங்களை இவர்கள் செய்ய விரும்புகிறார்கள். குறிப்பாக தங்கள் தந்தையின் முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து காரியங்களையும் செய்து முயற்சி செய்கின்றனர். எண்கணித நிபுணர்களின் கூற்றுப்படி மூன்றாம் தேதியில் பிறந்த குழந்தைகள் அவர்களின் குடும்பத்திற்கு கிடைத்த அதிர்ஷ்டம் ஆகும். கடவுளின் ஆசியாக இந்த குழந்தைகள் பார்க்கப்படுகின்றனர். மகிழ்ச்சியை, அதாவது வீட்டில் மகிழ்ச்சியை கொண்டு வரும் இந்த மூன்றாம் தேதியான பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தைகள் வீட்டில் உள்ளவர்களின் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து அவர்களின் இலக்குகளை அடைய உத்வேகம் அளிக்கின்றனர்.
அடுத்ததாக எந்த ஒரு மாதத்திலும் பன்னிரெண்டாம் தேதியில் பிறந்த குழந்தைகள் ரெடிக்ஸ் எண் மூன்றில் பெறுகின்றனர். சூரியன் மற்றும் குருவின் சக்தியை ஒருங்கே பெற்ற இந்த குழந்தைகள் நேர்மறை எண்ணங்களின் அடையாளமாக கருதப்படுகின்றனர். அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக இருக்கும் இவர்கள் தங்கள் குடும்ப உறவினர்களின் தொழில் முன்னேற்றத்திற்கு வழிகளை கொண்டு வருகின்றனர். இவர்களால் எப்பொழுதும் குடும்பத்திற்கு மாபெரும் சிறப்பம்சத்தை கொண்டவர்களாகவே இருப்பார்கள். பன்னிரெண்டாம் தேதியில் பிறந்த குழந்தைகள் படிப்பு மற்றும் விளையாட்டு இரண்டிலும் சுட்டியாக இருப்பார்கள். இதன் விளைவாக தங்கள் துறையில் சாதனைகளை பல செய்து தங்கள் பெற்றோரின் நற்பெயரை பேணி காப்பார்கள். பெருமையை சேர்த்து மாபெரும் செல்வந்தராகவும் மாற்றுவார்கள். அடுத்ததாக பன்னிரெண்டாம் தேதியில் பிறந்த குழந்தைகள் அவர்களின் மனோதைரியத்திற்கு பெற பெற்றவர்கள். தங்கள் தன்னம்பிக்கையால் வளர்ந்த பின் தன் தந்தையின் தொழிலை எடுத்து அதில் காணப்படும் தடைகளை எதிர்த்து போராடி முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வார்கள் என்பது இந்த இடத்தில் புலனாகிறது. எந்த ஒரு மாதத்திலும் ஏழாம் தேதியில் பிறந்த குழந்தைகள் சந்திரன் மற்றும் குருவின் செல்வாக்கை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மற்றும் தெளிவான செயல் திட்டங்கள், வேலைப்பாடுகள் மற்றும் குறிப்பாக அவர்களுடைய திட்டவட்டம் அனைத்திலும் வெற்றி. ஏழாம் தேதியில் பிறந்த குழந்தைகள் கிரக நிலையில் அடிப்படையில் பிறக்கும்போது தங்கள் குடும்பத்திற்கு அதிர்ஷ்டத்தை சேர்ப்பதோடு வளர்ந்த பின் தங்கள் குடும்பத்தினர் எதிர்கொள்ளும் சவால்களையும் தனது தனித்திறமையால் சமாளிக்கின்றனர். மாதத்தின் ஏழாம் தேதியில் பிறந்த பெண்கள் சூரியனுடைய ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களின் மனதைரியம் அவர்களை தலைவர்களாக உயர்த்துகிறது. தனி செய்க செயல்பாடுகளிலேயும் சரி, குழுவிலும் இணைந்து பணியாற்றுகையிலும் சரி, தனித்து நிற்கக்கூடிய சாதனையாளர்களாகத்தான் இருப்பார்கள். குழுப்பணியில் தங்களை சார்ந்து உள்ளவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களின் வெற்றிக்கு உதவி செய்வார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்தினருக்கு கிடைத்த ஒரு அதிர்ஷ்ட தேவதையாக பார்க்கப்படுகின்றனர். அடுத்ததாக எந்த ஒரு மாதத்திலும் பதினொன்றாம் தேதியில் பிறந்த பெண்கள் ரேடிக்ஸ் எண் இரண்டு கொண்டவர்களாகும். ரேடிக்ஸ் எண் இரண்டு, அதாவது ரேடிக்ஸ் என்றால் அவர்களோட ஆள் அந்த குடும்பமே மாபெரும் வளர்ச்சி அடைய போகிறது. அவர்கள் ஒரு சாதனையாளர்கள் என போற்றப்படுவார்கள். இந்த எண்ணில் ரேடிக்ஸ் எண் கொண்ட இரண்டில் கொண்டவர்கள் குருவின் சக்தியையும் செவ்வாய் கிரகத்தின் ஆளுமையும் கொண்டவர்களாகும். ஆற்றல் மிக்க இந்த குழந்தைகள் இயல்பாகவே தலைமை பண்பு கொண்டு எந்த இடத்திலும் அவர்கள் தலைவராக மாறிவிடுவார்கள். லட்சியவாதிகளாக இருப்பார்கள். தங்கள் தனித்திறமையால் எதனையும் சாதித்து வல்லமை படைத்தவர்களாக திகழ்வார்கள். அதிர்ஷ்டத்தின் மகனாய் அல்லது மகளாய் பார்க்கப்படும் இவர்கள் தங்கள் தந்தையின் தொழில் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். நேர்மைக்கு பெயர் பெற்ற இந்த பதினொன்றாம் தேதி குழந்தைகள் தங்கள் நேர்மையின் வழியே தனது குடும்பத்தினருக்கு நேர்மறையான ஆற்றலை, அதாவது நேர்மறை ஆற்றலை அளிக்கின்றனர்.
குருவுடைய ஆற்றல் கொண்டு வரும் இந்த குழந்தைகள் மாபெரும் சக்தி மிக்க குழந்தைகள் ஆகும். குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்தி சமூகத்தில் உயரிய அந்தஸ்து பெற உதவி செய்கின்றனர். நிதி நிலைமையை மேம்படுத்துவதோடு தனது குடும்ப உறவினர்களின் மன அமைதி, மன நிறைவு, வேண்டிய வசதி வாய்ப்புகளையும் கொண்டு வருகின்றனர். இந்தியர்களின் கலாச்சாரத்தில் குழந்தைகள் பொதுவாக தேவதையின் அம்சமாக பார்க்கப்படுகின்றனர். குடும்பத்திற்கு அஷ்டம் கொண்டு வரும் லட்சுமியாக பார்க்கப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கப்படும் நிலையில் அவர்கள் அதிக அதிர்ஷ்டமும் அளிக்கும் குழந்தைகள் யார் என்பதை கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த விஷயங்கள் பிறந்த குழந்தைகள் அனைவரும் மாபெரும் சிறப்பம்சத்தை உடையவர்களாகவே தென்படுவார்கள். ஒரு நபரின் பிறந்த தேதியின் மூலம் இலக்கங்களை கூட்டுவதன் மூலம் எண் பெறப்படுகிறது. இந்த மூலம் ஒரு எண் ஒன்பது வரை மாபெரும் சிறப்பம்சமாகும். பொதுவாக இந்து மதத்தை பின்பற்றும் மக்கள் திருமணம், தொழில் என எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் அவர்கள் ஜாதகத்தில் என்ன கூறியிருக்கிறது என்பதை ஜோதிடரும் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு நபரின் வாழ்க்கை மற்றும் அவரது எதிர்காலம் பற்றிய தகவலை அவரது பிறந்த ராசி தருவதைப் போலவே ஒரு நபரின் பிறந்த தேதியும் அவரது வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் பற்றிய தகவலையும் வழங்கும். ஒவ்வொரு நபரின் ராசி அடையாளத்துடன் அவரது பிறந்த தேதியும் அவரை பற்றிய பல தகவல்கள் கூறுகின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.